எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நான் எந்த விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன்னா, ஒரு வயசில் மூத்தவங்க, அதாவது வெளியில் ஒரு வயசானவங்க போனாங்கன்னா யாருமே மரியாதை கொடுக்க மாட்றாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வழி கேட்டாங்கன்னா சொல்ல மாட்றாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஒன்றுக்கு அப்புறம் ரெண்டு தானே. இப்போ உங்களுக்கும் வயசாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? வயசாயிடுச்சுன்னா செத்து போயிடுவீங்களா ஆற்றுல குளத்துல விழுந்து? பெரியவங்களுக்கு மரியாதை கொடுங்க. வழி தெரியலன்னா அவங்களுக்கு வழிகாட்டுங்க. உங்கள் வீட்டில் உள்ள அப்பா பெரியவங்க தாத்தா பாட்டிக்கு மரியாதை கொடுங்க. இது கடவுள் போட்ட விதி, எல்லாருக்குமே அந்த காலம் வரும். அதனால ஏன் அதை மறந்துடுறீங்க? உங்களுக்கும் வரும் அந்த காலம். இப்போ உங்களை மதிக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க? பெரியவங்க ஆசீர்வாதம் இருந்தாதான் குழந்தைங்களையோ இல்லை வீட்டில் உள்ள பேரண்ட்ஸோ யாராக இருந்தாலும் பெரியவங்களை மதிச்சாதான் எதுலேயுமே வாழ்க்கையில் உருப்பிட முடியும். சாமி இருக்குதோ இல்லையோ தெரியாது, பெரியவங்க மனசுல தான் கடவுள் இருக்காரு. நீங்கள் எப்போதுமே வயசுல மூத்தவங்களுக்கு மரியாதை கொடுங்க. எங்கே வெளியில் பார்த்தாலும் அவங்க வழி கேட்டாங்கன்னா வழி சொல்லுங்க. பஸ்ஸில் இடம் கேட்டாங்கன்னா கொடுங்க. சின்ன வயசு பொண்ணுங்களுக்கு இடம் நின்னா கூட பரவாயில்ல, அவங்களாம் வயசுல மூத்தவங்களுக்கு அவங்க நீங்கள் இடம் கொடுக்கலன்னா அவங்க செத்து போயிட மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு மரியாதை தான் அது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.